வணக்கம், நான் பவானி. நம்ம கதைகள் பலவிதம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து kaadhal kaaviyam தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி இன்னைக்கும் நாம பார்க்க இருக்கிற தலைப்பு காதல் தான். ஆனால் இது மற்ற காவியம் மாதிரி இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்டாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். பொதுவாக உருகி உருகி காதலிக்கிற காதலர்கள் கல்யாணத்துக்கு பிறகு தங்கள் கடமைகள்ல கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு காதலை தொலைச்சிட்டு அவங்களுடைய இறுதி காலத்துல அதை தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திருமணத்திற்கு பிறகும் ஏற்ற இறக்கமின்றி தங்களின் அன்பை சமமாக எப்படி கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த காவியம் இருக்கும். வாங்க கதைக்குள்ள போகலாம். இது முகலாயர்களான ஷாஜகான் மும்தாஜின் kaadhal kaaviyam. காதலின் சின்னமான taj mahal க்கு சொந்தக்காரர்களான இவர்களின் காதல் கதையை நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சில வரலாற்று குறிப்புகளை நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. பயப்படாதீங்க, ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, போர் அடிக்காது, சின்னதுதான். அது 15ஆம் நூற்றாண்டு லோடி எம்பையர் அப்படின்னு சொல்லப்படுற டெல்லியின் சுல்தானாக்கும் உஸ்பெகிஸ்தானிலிருந்து வந்த முகலாய பேரரசரான பாபருக்கும் போர் நடந்த காலம். இந்த போரை தான் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது புத்தகத்துல the battle of Panipat அப்படின்னு படிச்சோம். இதுல முகலாயர் பேரரசு வென்று இந்தியாக்குள்ள நுழைந்தது. முகலாயர்களின் மகா சாம்ராஜ்யம் உருவானது. பாபரை தொடர்ந்து ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், aurangazeeb அப்படின்னு வரிசையா வட இந்தியாவுல பல ஊர்களை அவர்கள் ஆட்சி பண்ணாங்க. முகலாயர்களின் 4ஆம் பேரரசரான ஜஹாங்கீர் மற்றும் ஜெகத் கோசைனிக்கு 15ஆம் நூற்றாண்டின் இறுதி காலத்துல மூன்றாவதாக ஒரு மகன் பிறக்கிறான். அவன் பெயர்தான் குர்ரம், நம் கதையின் நாயகன். பொதுவாக முகலாயர்கள் அரச பதவி ஏற்கும் போது அவர்களுக்கு ஒரு புனை பெயரும் சூட்டப்படும். அப்படி வந்த பெயர் தான் ஷாஜஹான். ஷாஜஹான் பிறந்ததுல இருந்து அவரின் தாத்தாவான அக்பருடைய அரண்மனையில அவருடைய அரவணைப்புல தான் வளர்றாரு. அக்பர் மூலமாக கலைகள், அரசியல் நுணுக்கம், போர் வியூகங்கள் எல்லாத்தையும் கத்துக்கிறாரு. அக்பருடைய காலம் முடிந்த பிறகு ஷாஜஹான் அவங்க அப்பாவான ஜஹாங்கீர் கிட்ட வந்து சேர்றாரு. இந்த சமயத்துலதான் ஷாஜஹான் தன்னுடைய அரண்மனையில ஒரு பெண்ணை பார்க்கிறாரு. அவ பேரு அர்ஜ்மந்த் பானு பேகம் அப்படின்னு சொல்லப்படுற மும்தாஜ். இவள் ஜஹாங்கீர் ஆட்சியில முக்கிய பதவி வகிக்கும் ஹசப் கானின் மகள். அவள் ரொம்ப அழகா இருப்பா, பேரழகி. அந்த அரண்மனையில எப்பவுமே அவ அழகா பத்தின பேச்சாதான் இருக்கும். இந்த பேச்சு ஷாஜஹானுடைய காதலியும் விழுது. ஷாஜஹான் அவளை பார்த்ததுமே விரும்ப ஆரம்பிக்கிறாரு. அதை அவகிட்ட போய் வெளிப்படுத்தணும். ஆனால் நேரடியா போயெல்லாம் பேச முடியாது. ஏன்னா அந்த அரண்மனையில சில கட்டுப்பாடுகள் இருக்கு. இளவரசனாகவே இருந்தாலும் ஒரு பெண் கிட்ட பேசுற சுதந்திரம் அந்த அரண்மனையில இருக்கிற எந்த ஆண்மகனுக்குமே கிடையாது. ஷாஜஹானுக்கு அவகிட்ட பேசணும், பழகணும் அப்படிங்கிற ஆவல் இருக்கு. அவளை எப்படியாவது வெளியே சந்தித்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போதான் அவருக்கு சந்தை ஞாபகத்துக்கு வருது. அதாவது பொதுவாக முகலாய பெண்கள் பொழுதுபோக்குவதற்காக சில கைவினை பொருட்களை செஞ்சு அதை ஒரு சந்தையில விற்கிற வழக்கம் அப்போதைக்கு இருந்தது. அந்த சந்தையில தான் ஷாஜஹான் மும்தாஜ் கிட்ட பேசுவதும் பழகுவதுமாக இருந்தது. காலப்போக்கில் அவர் தன்னுடைய காதலை வெளிப்படுத்துறாரு. மும்தாஜும் ஒத்துக்கிட்டு ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருடைய காதலும் அரசவையில இருக்கிற எல்லோருக்கும் தெரிய வருது. மும்தாஜுடைய தந்தை அந்த அரசவையில முக்கிய பதவி வகிக்கிறதுனால அவங்க காதலுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கப்படாமல் அதை அரசர் ஜஹாங்கீர் ஒத்துக்கிறாரு. ஆனால் அப்போ மும்தாஜுடைய வயது 14ஆகவும் ஷாஜகானுடைய வயது 15ஆகவும் இருந்ததுனால அந்த நேரத்துல அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் மட்டும் பண்ணிட்டு திருமணத்தை இன்னும் 5 வருட காலத்துக்கு தள்ளி வைக்கிறாங்க. அந்த இடைப்பட்ட காலத்துல அவங்களுடைய காதல் கொஞ்சம் கூட குறையல. இன்னும் சொல்ல போனால் அது மேலும் மேலும் வலுப்பெற்றுதான் இருந்தது. ஷாஜகான் அரசியல் காரணங்களுக்காக முதல்ல 2 திருமணங்கள் பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் மூன்றாவதாக மும்தாஜை கரம் பிடிக்கிறாரு. அவர்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்பவும் அழகாக நகர்ந்தது. சில வருடங்களிலேயே அவர் தந்தையான ஜஹாங்கீரின் மரணம் நிகழுது. நிறைய போராட்டங்களையும் எதிர்ப்புகளையும் தாண்டிதான் ஷாஜஹான் அரசரா பதவியேற்கிறாரு. மீண்டும் அதே அரசியல் காரணங்களுக்காக இன்னும் சில திருமணங்களும் செஞ்சுக்கிறாரு. ஆனாலும் அவருடைய மனம் கவர்ந்தவர் மும்தாஜ் மட்டும்தான். அதாவது ஒருத்தரை ஒருத்தர் எந்த சூழ்நிலையிலும் யாருக்காகவும் தங்கள் காதலை அவர்கள் இருவருமே விட்டு கொடுத்ததில்லை. ஷாஜஹானுக்கு வேலை பளுவும் அரசியல் பொறுப்பும் ரொம்பவும் அதிகரிக்குது. ஷாஜஹான் மனசுல எந்த ஒரு ஆதிக்கமும் அதிகாரமும் வச்சுக்காம மனைவியை சமமாக நினைச்சு அந்த பொறுப்பை சரி சமமா பிரிச்சு மும்தாஜ் கையில ஒப்படைக்கிறாரு. அவருடைய ஆட்சியில எந்த பொறுப்பில் யார் வகித்தாலும், எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும், எந்த ஒரு அரசாணை நிறைவேற்றப்படுறதா இருந்தாலும் அது மும்தாஜுடைய ஒப்புதலின் பேரில் தான் நடக்கணும். அவர்களுடைய ஆலோசனை இல்லாமல் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது ஷாஜஹானுடைய ஆட்சியில மிக முக்கியமான ஒரு சட்டம். அந்த அளவுக்கு மும்தாஜ் மேல காதலும் சமமான மரியாதையும் வச்சிருந்தாரு. அதே மாதிரிதான் மும்தாஜும் ஷாஜஹானுக்கு எல்லா வகையிலும் உதவிகரமாகத்தான் இருந்தாங்க. அவர் எதிர்பார்க்காத அளவு அன்பை அள்ளி அள்ளி கொடுத்தாங்க. அவருடைய சுமையில பாதியை இவங்க சுமக்க ஆரம்பிச்சாங்க. சொல்ல போனால் ஷாஜஹானுடைய நிழல் போலவே இருந்தாங்க. ஷாஜஹான் எந்த ஊருக்கு போகிறதா இருந்தாலும், போர் புரியவே போனாலும் அவரோடு கண்டிப்பா மும்தாஜும் போவாங்க. அவர்கள் காதலின் வெளிப்பாடா மும்தாஜ் 13 குழந்தைகள் பெற்று 14வது முறையாக கருத்தரிச்சிருக்கிறாங்க. ஷாஜஹான் அவருடைய மூத்த மகனை சட்டப்பூர்வமான வாரிசாக அறிவித்திருந்தார். இது மற்ற பிள்ளைகளுக்கு பிடிக்கல. அதுலயும் அவருடைய மூன்றாவது மகனான aurangazeeb அதை சுத்தமா வெறுத்து ஷாஜஹான் மேல கோபமா இருக்கிறான். சரியா அந்த பிரசவ காலத்தின் போது மத்திய பிரதேசத்தில் தக்கான பீடபூமியில் போர் நடக்குது. அதுக்கு ஷாஜஹான் எப்பவும் போல மும்தாஜையும் கூட அழைச்சிட்டு போறாரு. அந்த இடத்துல இருக்கிற கூடாரத்துல தங்கி இருக்கிற மும்தாஜுக்கு பிரசவ வலி வருது. பொதுவா பிரசவம் அப்படிங்கிறது தாங்க முடியாத வலியாகத்தான் இருக்கும். இருப்பினும் ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பார்க்கணும் அப்படிங்கிற ஆவல்ல அந்த வலியை தாங்கிட்டு அந்த குழந்தையை பெத்தெடுக்கிறார். அதனால அது எளிது அப்படின்னு பேச்சு வழக்குல சொல்லப்படுது. ஆனால் மும்தாஜுடைய பிரசவம் அந்த மாதிரி எளிதாலாம் நடக்கல, ரொம்ப ரொம்ப கடுமையா இருந்தது. இந்த செய்தி ஷாஜஹானுக்கு சொல்லி அனுப்பப்படுது. அவர் பதறி அடிச்சுட்டு அங்க வர்றாரு. நிறைய மருத்துவர்கள் சூழ்ந்திருக்கிறாங்க, வெவ்வேறு விதமான மருத்துவ யுக்திகளை பயன்படுத்துறாங்க. இருந்தாலும் இந்த பிரசவத்தை சுலபமா பார்க்கவே முடியல. கடைசியா 30 மணி நேர போராட்டத்துக்கு பிறகு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. ஆனாலும் மும்தாஜுக்கு ரத்தப்போக்கு மட்டும் நிற்கவே இல்லை. மும்தாஜுடைய பார்வைகள் வெளிரி போகுது, நான் வறண்டு போகுது, ஒரு விதமான மயங்கும் நிலைக்கு உடல் சோர்ந்து போகுது. தன்னுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு மும்தாஜ் உணர்றாங்க. தன்னுடைய காதல் கணவன் மடியில தலை வைத்தபடி ஷாஜஹான் கிட்ட சில வார்த்தைகளை பேசுறாங்க. நான் ஒரு கனவு கண்டேன், அதில் அழகான அரண்மனையும் நந்தவனமும் இருந்தது. அதே மாதிரி என்னுடைய உயிர் பிரிந்த பிறகு நம்மளுடைய காதலின் சின்னமாக இனி யாரும் கட்ட முடியாத அளவு அழகான ஒரு கல்லறையை எனக்காக எடுப்ப வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு தன் ஆசை கணவனை பார்த்து கொண்டே மும்தாஜ் இறைவனடி சேர்றாங்க. எத்தனை எத்தனையோ இறப்புகளை போர்ல பார்த்த ஷாஜகான் தன்னுடைய காதல் மனைவியின் இறப்பை அவரால் ஏத்துக்கவே முடியல, ரொம்பவும் உடைந்து போறாரு. மும்தாஜுடைய உடலை தற்காலிகமாக அந்த புர்ஹான்பூர்ல இருக்கும் தப்தி நதிக்கரையில ஜைனபாத் அப்படின்னு சொல்லப்படுற தோட்டத்துல புதைக்கிறாங்க. ஷாஜஹான் சோக கடல்ல மூழ்கிறாரு. சின்ன வயசுல இருந்து ஷாஜஹானுக்கு கலைகள் மேல ஈர்ப்பு அதிகம். இசை கேட்பது, நடனங்களை ரசிக்கிறது அப்படின்னு தன்னுடைய ஓய்வு பொழுதை கலைகள்ல கழிக்கிற பழக்கம் இருந்தது. ஆனால் மும்தாஜுடைய இறப்புக்கு பிறகு ஷாஜஹான் அதை முற்றிலுமாக துறந்துவிட்டு தன்னை தானே தனிமைப்படுத்தி கொண்டு ஒரே அறையில கிட்டத்தட்ட 2 மாசமா யாரையுமே சந்திக்காம எந்த ஒரு அரசு பொறுப்பையும் கவனிக்காம மும்தாஜுடைய நினைவாக தனிமையில துக்கம் அனுசரிச்சிருக்கிறாரு. அவர் வெளியில வரும்போது அவருடைய தலைமுடி, மீசை, தாடி எல்லாமே ரொம்பவும் நரைச்சு போயிருந்தது, உடல் மெலிந்து போய் காணப்பட்டது அப்படின்னு வரலாற்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். அவரு அந்த அளவுக்கு மும்தாஜை காதலிச்சாரு. புர்ஹான்பூர்ல போர் முடிஞ்சு அதுல வெற்றி பெற்று வீடு வந்த பிறகு மும்தாஜுடைய உடலை தன்னுடைய ஊர்ல, அதாவது ஆக்ராவுல 2வது முறையாக அடக்கம் செய்யறாங்க. அதுக்கு பிறகு அவர் மும்தாஜுடைய கனவுபடி ஷாஜஹானுடைய விருப்பப்படி மிகப்பெரிய அழகான கல்லறை கட்டணும் அப்படின்னு முடிவு பண்றாரு. அந்த கல்லறை அமைதியான இடமாகவும் ஆக்ரா நகரத்திலிருந்து விலகி இருக்கணும் அப்படின்னும் அதன் தோட்டங்களுக்கு நீர் பற்றாக்குறை எப்பொழுதுமே ஏற்படாத வண்ணம் யமுனை நதிக்கு அருகில் இருக்கணும் அப்படின்னும் ஷாஜஹான் விரும்புறாரு. உஸ்தாத் அகமத் லஹரி அப்படிங்கிற தலைச்சிறந்த கட்டிடக்கலை நிபுணரை வரவழைச்சி இந்த உலகத்துல யாருமே இது நாள் வரை கட்டாத இனியும் கட்ட முடியாத அளவு ரொம்ப அழகான பளிங்கு கற்களில் கல்லறை கட்டவும், அதுவும் என் மனைவிக்கு சொர்க்கலோக மாளிகையாக அது திகழணும் அப்படின்னு ஆணையிடுகிறாரு. அதற்கு 200 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து பளிங்கு கற்களை பெரிய பெரிய காளை மாட்டு வண்டிகள்ல வைத்து எடுத்துட்டு வரப்படுது. லஹரி கிட்டத்தட்ட 22,000 ஆட்களை கொண்டு 22 வருடங்களாக அன்றைய காலத்தின் கணக்குப்படி 3 கோடிக்கும் மேல் பொருட்செலவீட்டி அந்த கல்லறையை கட்டி அதுல பல நாடுகளிலிருந்து விலை உயர்ந்த கற்களையும் ரத்தினங்களையும் கொண்டு வந்து பதிக்கப்பட்டு ஒரு முழுமையான கட்டிடத்தை கட்டி முடிக்கிறாங்க. சுமார் ஏறத்தாழ 23 வருடங்களுக்கு பிறகு மும்தாஜுடைய உடலை திரும்பவும் அதே மாளிகையில், அதாவது அந்த கல்லறைக்குள்ள 3வது முறையாக புதைக்கிறாங்க. அதுதான் உலக 7 அதிசயங்களில் ஒன்றான காதல் சின்னம் taj mahal. இந்த நிகழ்வுகள் முடியும் தருவாயில ஷாஜகான் நோய்வாய்ப்படுறாரு. இதுதான் சமயம் அப்படின்னு பார்த்த ஷாஜகானுடைய 3வது மகனான aurangazeeb பல சூழ்ச்சிகள் புரிகிறான். தன் சொந்த சகோதரர்களை கொன்று புதைக்கிறான். ஆட்சியை கைப்பற்றுறான். ஷாஜகானை வீட்டு சிறையில அடைக்கிறான். வெளியாட்கள் யாரும் ஷாஜகானை பார்க்கிறதுக்கு அனுமதி அளிக்கப்படல. அவருடைய ஒரே ஒரு மகள் மட்டும் அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக அந்த அறைக்குள்ள போக அனுமதி அளிக்கிறான். ஷாஜகானுக்கு போதுமான அனைத்து தொந்தரவுகளும் கொடுமைகளும் அவுரங்கசீபால நித்தம் நித்தம் வழங்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. பால்கனியிலிருந்து பார்த்தா taj mahal தெரிகிற மாதிரியான அறையில தான் ஷாஜகான் சிறைவாசம் அனுபவிக்கிறாரு. தன்னுடைய மகனால கொடுமைகளை அனுபவிச்சுக்கிட்டு நோயால படுத்த படுக்கையா இருந்து தன்னுடைய காதல் மனைவியுடைய கல்லறையை பார்த்து கொண்டு அப்படியே தனிமையிலேயே இருக்கிறாரு. இந்த நிலைமையிலும் ஷாஜகான் தன்னுடைய கொடுமைக்கார மகனான aurangazeeb கிட்ட யமுனைக்கு இந்த பக்க கரையில் இருக்கிற மும்தாஜுடைய கல்லறை மாதிரி தனக்கு அந்த பக்க கரையில ஒரு கல்லறை எடுப்பிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. ஆனால் aurangazeeb அதை செய்யல. சுமார் 8 வருடம் கழித்து அந்த சிறைவாசத்துல ஷாஜகான் இறந்த பிறகு அரச குடும்பத்தினருக்கு கொடுக்கக்கூடிய எந்த மரியாதையும் கொடுக்காமல் வெறும் 4-5 சிப்பாய்களை மட்டும் வைத்துக்கொண்டு அவருக்கு இறுதி ஊர்வலம் நடத்தி தாஜ்மஹால்ல மும்தாஜுடைய கல்லறைக்கு பக்கத்திலேயே இன்னும் ஒரு கல்லறை கட்டி அதுல அவரை புதைக்கிறாங்க. shajahan mumtajுடைய kaadhal kaaviyam அரண்மனையில தொடங்கி கல்லறையில முடிவுற்றது. இந்த கதையுடைய உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த கதையும் நான் சொல்லும் விதமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற எல்லா கதைகளுடைய நோட்டிபிகேஷன்ஸும் உங்களுக்கு வந்து சேரும். என்னோடு தங்களையும் இந்த பயணத்தில் அழைக்கிறேன். துணிந்து வாருங்கள், இணைந்து செல்வோம். நன்றி, வணக்கம்.